அது அவன் யாரும் ஒரு நாலஞ்சு வருஷமாக அவங்கள ஆடணுங்க. சரி மாற்றி விடலாம் அப்படின்ட்டு.
ஒத்த கோடை பிடிச்சே ஊர்வலம் மாறாரு.
சரி, அவன் சொல்லிட்டு வரேன்.
இளரி பெருமான் திரங்கராயரி ரெட்ட கோடை பிடிச்சே ஊர்வலம் மாறாரு. உளரி பெருமான் திரங்கராயரி முத்து பல்லாக்கிலேறிய ஊர்வலம் மாறாரு. கலரி பெருமான் திரங்கராயரி நாகக்கோடை பிடிச்சே ஊர்வலம் மாறாரு. ஐயரி பெருமான் திரங்கராயரி. சைலன்சர்
ஏய்,
ஆ சைலன்ஸ் பா.
என் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய
ஆ
AGNIPUYAL, அதாவது YouTube channel,
ஆ ஆ YouTube channel இதானா?
YouTube channel AGNIPUYAL
ஆ
அவருடைய சார்பாக நமக்காக யார் யூடியூப் சேனல் AGNIPUYAL அவர்கள் அவர்களுக்கு அவர்களுடைய தொழிலானது மென்மேலும் முன்னேற்றம் அடைந்து கூட்டம் குலையாமல் கொண்டப்பு வாழாமல் நோய் நொடி இல்லாமல் அவர்களுக்கு நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம் கொடுத்து நீடூழி வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த ஐயனை முருகனை வேண்டிக் கொள்வோம்.
ஆ ஐயா யாரு? சரி. ஆ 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 வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அவர்களுக்கு நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் சைலன்ஸ் வண்டியில் இருக்குது.
என்னது சைலன்சரா?
சைலன்சரு. ஆமா, நீ தான் சைலன்சர் என்ன?
அது யாரு கேட்டா? ஏய் சைலன்சர் கேட்கல, சைலண்ட் அப்படின்னு அப்படின்னா அமைதியா நடத்தும்.
ஆ அப்படின்னா ஓ இங்கிலீஷு.
ஆ ஓல்டு டேன்
நான் வீட்டில் போய் பண்ணுவேன்.
எங்க லூசு பிடிச்சி போடுறது.
இப்படிதாப்பா சொன்னாரு.
டேய் ஓல்டு டேன்னா அது நிறுத்துன்னு அர்த்தம்.
ஓ அது நிறுத்துன்னு அர்த்தமா?
பஸ்ஸில் பஸ்ஸில் போகிறல்ல, பஸ்ஸில் போய் ஸ்டாப் வந்தோடனே கண்டக்டர் என்ன சொல்றது?
ஆமா, ஓல்டேன் அப்படிம்பாரு.
ஆ இல்லைன்னா என் ஸ்டாப்பிங்கு
ஆ எக்ஸ்ட்ரானா ரெண்டு மூணு வச்சிருக்கியா? ஒன்று தானே வச்சிருப்ப.
நிறுத்துங்கள்.
மெடிக்கல்ல போய் வாங்கிக்கலாம்.
ஏ மூடிட்டு போடா. வந்துட்டான் அவன்.
மூடி போனா.
எது பேசினாலும் லொடகமாக பேசிக்கிட்டு இருக்கு. வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை.
ஆ ஆ ஆ
சபையன் கணமர்ந்திருக்கும் ஆன்றோர் அனைவருக்கும், பெரியோர் சிறியோர், தாய் தந்தைமார்கள், ஆணாக பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த அரும் பெரும் தாய்மார்களும், மாணவ மாணவியரும், சகோதர சகோதரிகளும், இன்னும் சுற்று வட்டாரத்திலிருந்து கூத்துவாக வருகை தந்திருக்கும் அத்தனை பொதுமக்களுக்கும், இன்னும்
தெரியும். ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வெளியிருந்து வெளியிருந்து வந்தவங்களுக்கும், ஓ
ஓ ஓ எந்த ஊருயா நீங்க? ஏன்னா வெளிக்கு இருந்துட்டு என்ன பொச்சுக்கலாம் வந்துட்டாங்களா?
வெளிக்கிருந்துட்டா டேய் செவடா, வெளியூர்ல இருந்து ஆ உரம்பரை சரம்பரை அத்தனை பேர்களுக்கும், கல்யாணம் ஆனவங்களுக்கும் ஆபாதங்களுக்கும், எப்படா கல்யாணம் ஆகும்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும், புள்ள பெத்தவங்களுக்கும் பெக்காதவங்களுக்கும், புள்ள பெக்கிறதுக்காக தீவிரமா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கும், வயசுக்கு வந்தவங்களுக்கும் வராதவங்களுக்கும், எப்படா வயசுக்கு வரணும்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும், இங்கே கூத்துமாக வந்திருக்கிறவங்களுக்கும் வராதவங்களுக்கும், இன்னும் வந்துகிட்டே இருக்கிறவங்களுக்கும், மற்றும் உண்டான அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எலிமேடை சேர்ந்த கலைவாணி கிராமிய தெருக்கூத்து கலைக்குழுவின் சார்பாக எங்களுடைய நாடகக்குழு வாத்தியார் உயர்திரு மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஹரிதாஸ் பொன்னுசாமி வாத்தியார் சார்பாக நானாகிய அகட விகட ராயல் பபுன் கோமாளி உங்கள் அனைவர் வருகைக்கும் நன்றி.
வெளிக்கு இருந்துட்டுங்கிற? ஓ வெளியூர். ஆ ஆ ஆ சரி. ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. சரி. ஆ சரி. ஆமா. ஆ ஆ ஆ அத்தனை பேருக்கும். ஆ ஆ ஆ சரித. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நன்றி.
வருக. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
கைத்தறி ஜோரா கைத்தறிங்க, ஜோரா கைத்தறிங்க.
அட பழைய மாதிரியாயி அவ்வளவுதானே ஓட்டு இந்த ஊர்ல.
ஏன்னா
ஓய்
ஏன்னா புது மாரியம்மன் என்னாச்சு?
இல்லப்பா, இல்ல இந்த இடத்துக்கு புதுசா வந்திருக்கிறோம்.
பழைய மாதிரியே கூப்பிடுற. ஆ ஆமா.
இன்னைக்கு விடிய வரையிலும் நல்ல முறையில் கதை நடத்தி நம்ம பேருக்கு எடுத்துக்கிட்டு போலாம்.
ஆ கதை நடத்தி ஆமா பேருக்கு எடுத்துட்டு போலாம்.
பேருக்கு எடுத்துக்கிட்டா
நல்ல பேரு எடுத்துட்டு போவோம்னா.
அத்தாப்பா நல்ல பேர் எடுத்துட்டு போலாம் அப்படிங்கிற உற்சாகத்தில் வந்திருக்கிறோம்.
ஆமா சரி.
அதனால எல்லாரும் கை தட்டினா குஷியா இருக்கும்.
ஆ ஆமா.
தட்டணும் உடம்புல பதினாலு பேர் கூட தட்டலையே.
அண்ணா இந்த இடத்துல உங்களுக்கு ஓட்ட உழுவுல, ஓட்டு உழுவுல.
ஓட்ட உழுவலியா? ஆ
நீங்க சொன்னதை அவங்களுக்கு கேட்டிருக்காது.
ஆ
அதனால உங்களுக்காக நான் சொல்லி வாங்கி தரேன்.
நீ சொன்ன கேக்குமா?
ஆ இல்லை நான் கேட்குமா இல்லைன்னு தெரியல.
ஆ
நீ சொன்னதை பேசிட்டு இருப்பாங்களா இருக்குது, அதனால கேட்கல.
ஆ ஆ சொல்லு.
நான் இன்னொருக்கா சொல்லி வாங்கி தரேன். சொல்ல சொல்லிட்டா கேளுங்க சபையர்களே.
இல்ல சொல்லு. ஆ
இப்பதான் கோமாளி முது முதுன்னு வெளியே வந்திருக்காருங்க.
ஆமாங்க, நான் தின்னு கொளுத்து போய் மொது மொது வந்துக்கிறேன். இவன் விழு விழுன்னு வந்திருக்கிறான்.
தின்னு போய்யா?
நான் என்ன மொது மொது வந்துருக்கிறேன்.
ஏய் தின்னு போய் முது முதுன்னு இல்லைன்னா இப்பதான் கோமாளி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வெளியே வந்திருக்காருங்க.
ஆமாங்க, பஸ் விட்டு பதில கார்ல வந்திருக்கிறோம்.
பஸ் விட்டா அண்ணா பஸ் விட்டு இல்லைன்னா இப்பதான் கோமாளி முதல் முறையா வெளியே வந்திருக்காருங்க.
அப்படின்னா பஸ்லயே வந்தோம். ஆமாங்க, நான் முதல்ல மவரையா வந்திருக்கிறேன்.
ஆமாங்க.
இவன் பண்ணி மவரையா வந்திருக்கிறான்.
ஓ அப்ப நான் பண்ணுமா வரியா?
ஓய் செவிடி திரும்பி தாயே. ஏன்னா நான் முதல்ல மவரையா?
அப்ப நான் பண்ணுமா வரியா?
இப்ப நான் முதல்ல மவரையா?
அண்ணா அப்படி இல்லை, நான் கோச்சுக்காத.
என்னடா எதுக்கு இது பேசிட்டு இருக்கீங்க
நேத்தானா ரெண்டு ஊசி போட்டு வந்தேன்.
தாயே? இப்ப முதல்ல மவரைங்கிற?
அப்படி இல்லை அண்ணா, அப்படி கோச்சுக்காதண்ணா.
ஆ
இப்பதான் கோமாளி ரொம்ப நாள் கழிச்சு உள்ள இருந்து வெளியே வந்திருக்காருங்க.
ஆமாங்க, எங்க ஜெயிலுக்குள்ள இருந்து ஜா இருந்துட்டு ஜாமீன்ல வந்திருக்கிறேன்.
ஆமா கரெக்டு.
ஏன்னா இவன் பாட்டியோட பாட்டி கற்பழிச்சிட்டு இப்ப ஜாமீன்ல வந்திருக்கிறேன்.
ஆமா பாட்டிய மேல இருக்க போய் கற்பழிச்சுட்டு வா. அண்ணா அப்படி இல்லைண்ணா
ஏய் சபைக்கு சொல்லு, என்கிட்ட சொல்லாத, என் மூஞ்சி பார்த்து சொல்லாத, அங்க பார்த்து சொல்லு.
இப்ப கரெக்டா சொல்ற மாதிரிங்க. இப்பதான் கோமாளி வேஷம் போட்டு வெளியே வந்திருக்காருங்க.
ஆ பாரு, என்ன என்ன மறுபடியும் பாக்குற?
கரெக்டா இப்பதான் கோமாளி வேஷம் போட்டு வெளியே வந்திருக்காருங்க.
ஆ
விடிய முப்பொழுதும் நல்லா தமாஷ் பண்ணி சிரிக்க உக்காண்ணா அவருக்காக இல்ல. ஏன்னா என் மூஞ்சிய பாக்குற
நீ ஏன் மூஞ்சி பார்க்காத, நீ பார்த்து பேசு.
நீ அந்த பக்கம் போயிருக்க.
ஆ
அவருக்காக இல்லாட்டியும் அவங்க கூட நாங்க பதினஞ்சு பேர் வந்திருக்கோம். எங்களுக்கு ஜோர கத்திட்டு போகலாம்.
தட்டுக்கா அக்கா அக்கா அடே எங்க அப்பா சொல்லிக்க முடியாது. ஓய்
ஆ இரநூறு நீ தான் தலைவா விடிய விடிய கூத்து பாப்ப.
சூப்பர், சொல்லிக்க முடியாது.
ஆமா ஆ எப்படி?
இது கை தட்டலாம் இது. ஆ சரி பரவாயில்ல, சந்தோஷம்.
ஆ ஆ ஆ முதல்ல
இது இதுக்கு நான் சொல்லும் போதாவது பதினாலு பேர் தட்டினாங்க.
சரி,
நீ நீ சொன்ன உடனே
ஒரு நாலஞ்சு டிக்கெட் ஏறி இருக்குண்ணா, குறைஞ்சு போச்சா?
அதில் நாலு டிக்கெட் குறைஞ்சி போச்சுடா.
சரி பரவாயில்லண்ணா.
சந்தோஷம், பரவாயில்ல.
ஆ ஆ ஆ தவக்காய் அங்கே போகுது, எடுத்து வாயில் விட்டுருவேன்.
நான் வந்த உடனே கை தட்டுறதுக்கு எல்லாம் ரெண்டு தவக்காய் தட்டுனீங்க. என்ன சார் எங்கே போகுது?
தவக்காய் அங்கே போச்சு, அப்புறமேட்டு விடுவேன்.
எடுத்து விடு. ரெண்டு தடவை கை தட்டினாங்க.
அப்படி வாயில் பேசு.
ஏய்
தவக்காய் இல்லைண்ணா, ரெண்டு தப்பாண்ணா.
என்ன ரெண்டு தவக்காய்ங்கிற?
நீ தானே சொன்ன.
ரெண்டு தடவை கை தட்டினீங்க.
ஆ
கை தட்டினு சந்தோஷம், மனசுக்கு ரொம்ப திருப்தி.
ஆ திருப்பதி போகணும், ஆந்திரா போகணும்.
ஏ மனசு திருப்திப்பா.
சரிண்ணா.
அதனால கை தட்டினவங்க மட்டும் ரொம்ப சந்தோஷம்.
ஆ கை தட்டினா மட்டும். ஆமா.
அதனால கை தட்டினவங்க மட்டும் ஆளுக்கு பத்து ரூபா கொடுங்க பார்க்கலாம்.
ஆ ஆ ஓய்,
ஓய்
என்னண்ணா பண்ணிட்டு இருக்கிற?
என்ன
என்ன காசு கேட்டுட்டு இருக்கிற?
இல்லை கை தட்டுறது ரெண்டு தடவை அப்படி வேகமாக தட்டினாங்கல்ல, அதே வேகத்தில் காசு கொடுப்பாங்கன்னு தான்.
ஆமா கொடுப்பாங்க உனக்கு. நான் உங்களை பத்தி ஏற்கனவே தெரிஞ்சிருக்குது, யூடியூப்ல பாக்குறாங்க, பக்கத்துல அங்கேயே கூத்து நடந்தா கூட போய் பாத்துட்டு வர்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னு கேளுங்க, இந்த கோமாளி இந்த இடத்துக்கு வந்தா கை தட்ட சொன்னா காசு கேட்பேன்ட்டு எல்லாம் உஷாராயிட்டாங்க.
சரி.
அதனால நான் சொன்னேனே கை தட்டினாங்க.
ஆ
நீங்க என்ன பண்றீங்க, கை தட்டின தேடி பார்த்துட்டு ஆளுக்கு பத்து பத்து ரூபா கொடுத்துட்டு வந்துருங்க.
நானு ஆ
ஆமா, அது அடுத்த வருஷம் இதே இடத்துக்கு நீங்க வருவீங்க.
வந்தா ஒரு கால் வந்தா ஆ
இந்த கோமாளி இந்த வந்தா வந்தாலும் சரி வரலினாலும் சரி, நீ வருவ, கண்டிப்பா வந்துருவ.
வரலனாலும் ஆ ஆ
ஆமா, இதே கோமாளி இந்த இடத்துக்கு வருவீங்க.
ஆ
இந்த கோமாளி இந்த இடத்துக்கு வந்தா கை தட்ட சொன்னா காசு கொடுப்பாங்கன்ட்டு எல்லாம் ஜோரா கை தட்டுவாங்க.
ஆ ஆ
ஆளுக்கு பத்து பத்து ரூபா கொடுத்துட்டு வந்துருங்க.
அதனால நான் கொடுக்கணுமா?
ஆமா, அப்பதான் கை தட்டு தட்டுவாங்க.
ஆ இது சூப்பரான ஐடியா.
ஆமாண்ணா.
ஆளுக்கு பத்து ரூபா நான் தட்டுறோம்.
ஆமா.
ஆ சரி கொடுத்துடலாம்.
ஆ ஆ
ஒரு ஆயிரம் ரூபா சில்லறை கொடு.
நான் நான் பேங்கில் போட்டேன்.
என்னது?
பேங்கில்.
ஆ நானும் கோவிந்தா பேங்கில் போட்டிருக்கிறேன்.
நான் நீ தானே கை தட்டு கேட்ட.
இல்லை அவ்வளோ விசையாக தட்டினாங்களா அதுக்கு தான் கொடுப்பாங்கன்னு தான்.
ஆ கொடுப்பாங்க, நீ தான் கொடுக்கணும்.
சரி பரவாயில்ல, சந்தோஷம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கை தட்டுவங்களுக்கும் கை தட்டாதவங்களுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு கும்பிடு போடுறேன்.
ஆ அதாவது நமக்காக நான் வந்த உடனே கை தட்டினாங்கல்ல, அவங்களுக்கு கை தட்டினவங்களுக்கும் தட்டாதவங்களுக்கும் ஆ ஓ எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு கும்பிடு போட்டுறேன்.
ஆ.
ஆ இது நியாயம். கூட்டமாய் கூடி இருக்க அன்பமுள்ள அன்பார்களே.
எடுத்து வாயில.